என்ன இந்த மகாராணியை காணோம்? போட்டது போட்ட இடத்துல இருக்கு, பாத்திரம் கிடக்கு, சாப்பாடு செய்யல, ஒன்றும் செய்யல, என்ன பண்றா? ஆத்தாடி, அவன் வேலைக்கெல்லாம் என்ன கொண்டு போனானே தெரியல, ஒன்றுமே செய்யாம இருக்காளே. சொல்லியிருந்தா நானா செஞ்சு ஏதாவது செஞ்சு கொடுத்துருப்பானே. பாவம் பிள்ளை கேண்டீனில் சாப்பிடுவானே, சாப்பாடு கூட நல்லா இருக்காது. நம்ம சொல்றதை கேட்குற மாதிரியே இருக்காளுங்க. நம்ம எது சொன்னாலும் அவன் சண்டைக்கு வரேன், என்னமோ புள்ள சொல்ற மாதிரி.
அத்தை.
வாடிமா வா. என்ன எங்கேயோ கிளம்பி வந்துட்ட போல, காலையில இருந்து ஒரு வேலை பார்க்கல, என்னதே வந்த நீ? எங்கே கிளம்பிட்ட நீ?
இல்லைங்க அத்தை, தங்கச்சியை பொண்ணு பார்க்க வராங்களாம், அதே அம்மா வர சொன்னாங்க வெள்ளனவே. அதான் கிளம்பிட்டு இருந்தேன். சாப்பாடுலாம் எதுவுமே செய்யலை, அவங்களுக்கும் வேணான்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு மட்டும் தானே, ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க அத்தை.
ஆமாடி, திடீர்னு தாண்டி உன் தங்கச்சியெல்லாம் பொண்ணு பார்க்க வருவாங்க. இது ஒரு பொழப்பா போச்சு உங்களுக்கு. இதோட எத்தனை தடவை வந்துட்டாங்க? ஓயாம போகிறதே உனக்கு வேலையா? சரி, சாப்பாடா ஆக்கிருக்கலாம்ல, அவனுக்கு ஆக்கி கொடுத்துருக்கலாம்ல. அப்படியே உனக்கு தூங்குற 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு எந்திரிச்சு போகணும்.
இல்லத்த, அவங்க தான் சாப்பாடு வேணாம், நான் ஒரு நாளைக்கு கேண்டீனில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ, அப்போ எல்லாம் பேசியே முடிவு பண்ணிருக்கியா? ஏன் ஒரு வார்த்தை சொல்லிருக்கேன், நேற்று சொல்லியிருக்கலாம்ல.
இல்லைங்க அத்தை, சொல்லுவோம் தான் நினச்சேன். நைட்டு தான் அம்மா ஃபோன் பண்ணாங்க. சரி நீங்கள் தூங்கியிருப்பீங்கன்னு நினச்சி சொல்லலை.
ஆமாடி, தூங்குறா, இல்லைன்னா காலைல எந்திரிச்சு கூட சொல்ல முடியாது உன்னால. இவள்கிட்டலாம் எதுக்கு சொல்லிட்டு போனோம் அப்படி தானே இருக்க.
இல்லத்த, அப்படிலாம் இல்லத்த. சரி அத்தை, லேட்டாச்சு, அவங்க வந்துருவாங்களாம் 10 மணிக்கெலாம், நான் கிளம்புறத்த.
போ போ, இதோட எத்தனை பேர் வந்து போயிட்டாங்க. இதுவும் நிற்கிதோ இல்லையோ யாருக்கு தெரியும். ஊர்பட்ட கண்டிஷன் கூட எவனே வருவேன். என் புள்ளதான் இழிச்ச வாங்கி இந்த சிவப்பு தோலை பார்த்து மயங்கிட்டேன், எதுவுமே வேணாம் அப்படின்னு. அதோட அவர்களும் தள்ளி விட்டுட்டாங்க. எல்லாரும் வரவுக்கு பூரா அப்படி இருப்பாங்களா? இதோட 10 பேர் வந்துட்டு போயிட்டாங்க. நானும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்னதே பண்ணுறான்னு பார்ப்போம் இந்த தடவை.
அம்மா அம்மா, எங்கேம்மா போனேன்? யாரையும் காணோம். வீட்டை திறந்து போட்டு எங்கேதான் போனீங்க? வாம்மா, எப்போம்மா வந்த? அங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தம்மா, வேலைதே ஓய மாட்டேங்குதே. உன் தங்கச்சியா வேலை பார்க்குறா, கொஞ்சம் உன்னை சீக்கிரமான்னு சொன்னேன்னு ஏன் இவ்வளோ நேரம்?
அக்கா நல்லா இருக்கியாக்கா? எங்கக்கா மாமாலாம் வரலையா?
நல்லா இருக்கேன்டி. அவர் ஆஃபீஸ் போயிட்டாருடி. இப்போ பொண்ணு பார்க்க தானே வராங்க, இப்போவே எதுக்கு? இந்த தடவையும் கண்டிஷன்லாம் போட்டு அனுப்பிச்சி விட்டாதடி.
பாப்போம் பாப்போம், நான் என்ன பண்ணுறது? என் கண்டிஷனுக்கு ஒத்து வர மாதிரி இருந்தால் தானே நான் பண்ணிக்க முடியும்.
இவ இப்படி தாண்டி சொல்லிக்கிட்டே இருக்கா. இதோட 10 பேர் வந்துட்டு போயிட்டாங்க. ஊருக்குள்ளே எல்லாரும் ஒரு மாதிரியா பேசுகிறாங்க. நான் என்ன தாண்டி பண்ணுறது? இவளை எப்படி கரை சேர்க்க போகிறோம்னே தெரில. சரி, அப்பா எங்கம்மா?
ராஜிமா வந்துட்டியா? எப்பம்மா வந்த? என்ன நீ மட்டும்தான் வந்திருக்க, மாப்பிள்ளை வரலையாம்மா?
இல்லைப்பா, அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு, இன்னொரு நாள் வரேன்னு சொன்னார். என்னப்பா எப்போ பார்த்தாலும் இந்த தோட்டத்து வேலையதையும் பார்ப்பீங்களாப்பா? கொஞ்ச நாளாச்சும் ரெஸ்ட் எடுத்தா என்னப்பா?
என்னம்மா பண்றது, நான் தானே பார்க்கணும். இந்த கீரையெல்லாம் பாவி விட்டுருக்கேன், கோழி பறிச்சு தொலையுதுப்பா, அதை தான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன். உங்க அம்மா வந்து பாருடினா அவன் முடியலை முடியலைங்கிறா. அப்புறம் வேலைக்கு ஆள் வச்சா சம்பளம் 300 ரூபா கொடுக்கணும், நம்ம கொடுக்க முடியுமா? அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம்னு நானே பார்க்குறேன்.
சரிப்பா சரிப்பா, பாருங்கப்பா. ஏய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வர்ற மாதிரி சத்தம் கேட்குது, போய் உள்ளே உட்காருடி போடி. ஏம்மா இவளை கூட்டிகிட்டு போம்மா. வானதி வா, உள்ளே போய் உட்காரலாம். போங்க போங்க, மாப்பிள்ளை வீடெலாம் வந்துட்டாங்க, போய் கூட்டிகிட்டு வாங்க போங்க. மச மசன்னு நிற்காம. என்னங்க இது, வீட்டில் இருந்தானே பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னாங்க, மாப்பிள்ளை மட்டும்தான் வந்திருக்காரு, வீட்டில் வேறு யாரும் வரலையா என்னன்னு கேளுங்க.
என்ன தம்பி, என்ன தம்பி, வீட்டில் யாருமே வரல, நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க, ஏன் யாரும் வரலையா?
இல்லைங்க அங்கிள், நான் வந்து பார்த்து சொல்லி பிடிச்சிருக்குன்னு சொன்னாதான் அவங்க பார்ப்பாங்க. சும்மா சும்மா எல்லாரும் வந்து பார்த்து பிடிக்கலைன்னா அப்புறம் மறுபடியும் இன்னொரு ஆளை பார்த்து இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நான் மட்டும் பார்த்துட்டு போகிறேன். நான் பிடிச்சிருந்துச்சுன்னா என் அம்மாட்ட சொல்லுவேன். ஓ அப்படியா தம்பி, இருந்தாலும் அப்பா அம்மா வந்தால் தானே என்ன இருந்தாலும் பேசலாம். நீங்கள் மட்டும் வந்தீங்கன்னா எப்படி? சரி சரி, அதே வந்துட்டல, போய் பொண்ணை வர சொல்லுங்க. ஓடி போய் பொண்ணை கூட்டிட்டு வாடி.
ஏய் வானதி, மாப்பிள்ளை மட்டும் தானே வந்திருக்காரு, அவங்க அம்மா அப்பாலாம் யாருமே வரல. இவர் ஓகேன்னு சொன்னால் அவங்க தலையாட்டிடுவாங்களாம், மறுப்பே சொல்ல மாட்டாங்களாம். எல்லா கண்டிஷனையும் அவர்கிட்ட சொல்லி ஓகேவா என்னன்னு கேட்டு வச்சுக்க.
என்னக்கா சொல்கிற, அவர் மட்டும் தான் வந்திருக்காரா? பார்க்க ஒரு மாதிரி பயமா இருக்கேக்கா.
என்னமோ முதல் தடவை மாதிரி பண்ணுற, பத்து பத்தோட 11 தானே, சும்மா பாரு.
என்னது நீயா? நீயா வந்த? நீ வந்திருக்கேன்னு சொன்னா நான் வர வேணாம்னு சொல்லியிருப்பேனே.
ஏய் வானதி, என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீயா நீயான்னு மரியாதையோட பேச மாட்டியா? இவர் தெரியுமா முன்னாடியே உனக்கு?
என்ன வானதி சொல்கிற, தெரியுமா முன்னாடியே?
அட அக்கா, போன மாசம்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தல, என் பின்னாடி ஒரு பையன் சுற்றிக்கிட்டே இருக்கேன், டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு. அந்த பையனே இவன் தான்க்கா.
உங்களை இல்லை எவ்வளோ நல்ல குடும்பமும் சரி, உங்கள் அம்மா அப்பா வரலைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் பார்த்துட்டு போய் ஏதாவது சொல்லி இருந்தாலும் மரியாதையாக உட்கார வச்சிருக்கேன். ஆனால் வேணும்னே பண்ணுறீங்கல்ல அங்கிள். இதில் என்ன எங்களுக்கு தப்பு இருக்குது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அவதே வீட்டில் பார்க்குறவங்களதே நான் கல்யாணம் பண்ணி போய் எனக்கு நான் லவ்வே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி வீட்டு மூலியமாக வந்தால் கல்யாணம் பண்ணி பண்ணே வந்தேன். நான் ஒன்றும் இப்போ லவ் பண்ண சொல்லி ஒன்றும் டார்ச்சர் பண்ணல, கல்யாணம் தானே பண்ணிக்கலான்னு வந்தேன். உங்கள் பொண்ணு போட்ட கண்டிஷன் எல்லாம் தெரியும், எல்லாத்துக்கும் எனக்கு ஓகே தான். அவளுக்கு ஓகேவா என்னன்னு மட்டும் கேட்டு சொல்லுங்கள்.
இருந்தாலும் இது தப்பு இல்லையா?
ஏங்க அப்படி பார்த்தா உங்கள் பெரிய பொண்ணுன்னு எதுவுமே வேணான்னு பிடிச்சி போய் தானே பொண்ணு பார்க்க வந்தப்போ தானே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுவே கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே அவங்க விரும்பி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல. சரிங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. நான் என் பொண்ணுகிட்ட பேசிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். இங்கே பாரு வானதி, எனக்கு பிடிச்சனால தான் நான் பொண்ணு பார்க்க வந்தேன். உன் முன்னாடி சும்மா ஒன்றும் நான் சுற்றலை, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் சுற்றினேன். சரியா, நீ நல்ல முடிவாக சொல்லு.
அக்கா என்னக்கா இது?
ஏ அவர் சொல்கிறதும் கரெக்டு தானேடி. உன்னை பிடிச்சி நீ தான் வீட்டில் பார்க்குறவங்கள கல்யாணம் பண்ணிப்போன்னு சொல்லிட்டேன். வீட்டில் வந்து தானே கேட்டிருக்காரு. உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை மட்டும் சொல்லு.
இல்லைக்கா, அவர் டிராக்டர் வேலை பார்க்குறாரு போல, அதெல்லாம் நமக்கு செட் ஆகுமாக்கா? உங்கள் வீட்டில எல்லாம் நகை நிறையா எதிர்பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்க நிலைமைக்கு இதெல்லாம் இது ஒன்றுமா? நீ வேற யாக்கா, ரொம்ப பணக்காரில் கல்யாணம் பண்ணாலும் நம்மளெல்லாம் மதிக்க கூட மாட்டாங்க. இப்போ நீ மட்டும் என்ன ரொம்ப பணக்கார கூட மிடில் கிளாஸ், அவங்களே உன்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க பார்த்தியா?
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டா வானதி. உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை மட்டும் சொல்லு.
தெரியலக்கா, நீங்கள் என்னமோ பண்ணுங்க.
என்னம்மா இப்போ இப்படி சொல்லிட்டு போறா? எனக்கு தெரிஞ்ச பையன் கூட இன்னொரு பையன் கூட இருக்கேன், என் ஃப்ரெண்டோட பையன்தான். அவனை வேணா வர சொல்லுவோமா? ஆனால் அவன் மேலே காரு தான் ஓட்டுறேன், வேற என்ன சொல்கிறாலோ தெரியல. அதை நான் வர சொல்லாமே இருக்கேன்.
சரி கொஞ்ச நாள் விடுங்கப்பா பார்ப்போம். என்னங்க லவ் பண்ணானா என் வீட்டோட கூட்டியாந்து வச்சு பேச வேண்டியதானே? இவங்க மட்டும் தனியாக வந்து பொண்ணு பார்க்க வருவாங்களா? இதில் என்னமோ இருக்கு, உங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டா போல். அதனால் நமக்கு சரிப்பட்டு வராதுங்க. நீங்கள் சொன்னீல்ல அந்த கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த பையனே வர சொல்லுங்க. நல்ல குடும்பமாக இருந்தால் போதும் நமக்கு.
சரிப்பா, எதாக இருந்தாலும் பேசிட்டு முடிவு பண்ணிட்டு என்ன சொல்லுங்கள். நான் கிளம்புறேன். காலையிலே எங்கள் அத்தை திட்டுச்சு, இந்த சம்மந்தமும் உங்களுக்கெல்லாம் விளங்காது, இவ்வளோ கண்டிஷன் போட்டீங்கன்னா யார் வருவா? நான் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு.
சரிம்மா போம்மா, உன் மாமியார் திட்டுச்சுனா 2 நாள் இருந்துட்டு போவேன்னு பார்த்தேன். சரி இன்னொரு நாள் அந்த பையனை வர சொல்கிறேன், அப்போதைக்கு வந்துரு.
சரிப்பா, நான் கிளம்புறேன். அத்தை சாப்பிட்டீங்களா? அத்தை சாப்பாடுலாம் செஞ்சுட்டீங்களா? நான் செய்யவா?
அடி என்னடி போன செக்கில் வந்துட்டேன், நாளைக்கே வருவாய் நினச்சேன். என்னடி மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் வந்தாங்களா, பிடிச்சிருக்கா என்ன ஏது?
இல்லத்த, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, தங்கச்சிதே வேணாம்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில எல்லாம் யாரும் இல்லை, அவர் மட்டும்தான் தனியாக வந்தார்.
என்னடி கூத்தா இருக்கு, தனியாக வந்தாங்களா? உன் தங்கச்சி எதுவும் லவ் பண்ணுறாளோடி?
இல்லைங்க அத்தை, அந்த பையன்தான் பிடிச்சிருக்குன்னு வந்தாங்க. சரி பேசி சொல்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
இது அதிசயமா இருக்கு, எப்பவும் அவங்க தானே சொல்லி விட்டு போவாங்க, இது தடவை நீங்கள் சொல்லியிருக்கியே. சரி போ, வீட்டில் வேலை கிடக்கு, சாப்பாடுலாம் ஆக்கிட்டு பாத்திரம் கிடக்கு, போ கழுவி போட்டு சாப்பிட்றதா சாப்பிடு.